இன்னைக்கு நம்ம உங்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டினா three point eight cent land ஏரியால செப்பரேட் ஹவுஸ் ஆட்டு கட்டியிருக்கக்கூடிய ஒரு வீடை தான் இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே ஒரு நல்ல நார்மல் பட்ஜெட்ல தாங்க இருக்கு. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்கு, பிளான் அப்ரூவ்டுமே இருக்கு. இப்போ நீங்க நீ பாக்குறது அந்த வீட்டை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹால் ஏரியாவை பாருங்க, நல்ல விசாலமான ஹால், இருபதுக்கு பதினஞ்சு ஹால் ஏரியா. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டிவி கபோர்டு இன்டீரியர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா அழகான டிசைன்ல பால் சீலிங் ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிக்கல் எல்இடி வேலையும் போயிட்டு இருக்கு. அது போக கீழே பாத்தீங்கன்னா டூ பிஹெச்கே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா மொத பெட்ரூம் பாத்தீங்கன்னா ஒரு சைல்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, கிட்ஸோட பெட்ரூம் மாதிரி. அதுலயுமே அட்டாச் பாத்ரூம் அழகா கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்ல வந்துட்டு வரக்கூடிய ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உள்ள வந்துட்டு கபோர்டு ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. Dress cupboard work full and full வந்துட்டு கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகாட்டு உங்களுக்கு லாக்கர் வைக்கிற மாதிரி ஏற்ற மாதிரி வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலேயுமே பாத்தீங்கன்னா பால் சீலிங் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல விண்டோ, நல்ல ஜிலு ஜிலுன்னு காத்து திறந்து போட்டு அழகான காத்து. பேக்ல பாருங்க, ஃபுல்லா மரமா தான் இருக்கு. ஃபேன் கூட தேவையில்லை, அவ்வளவு அழகான காத்து, இயற்கை காத்தாட்டு நல்ல காத்தோட சர்க்குலேஷன் அழகா இருக்கு. அது போக இனி ஒரு பெட்ரூம் பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ்ல இனி ஒரு பெட்ரூம் இருக்கு. இது ஒரு செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூம் பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்கேயுமே கபோர்டு ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் கபோர்டு ஒர்க் வந்து பெட்ரூம்ல உங்களுக்கு வந்துட்டு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக பால் சீலிங் ஒர்க்குமே மேல வந்துட்டு பெட்ரூம்ல அழகா பண்ணியிருக்காங்க. நமக்கு உள்ள உள்ள பெட்ரூம் டோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து மலேசியன் வேங்ல தாங்க பண்ணியிருக்காங்க. நமக்கு வாசல் நிலவையும் பிளஸ் வாசல் கதவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்ல வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்படி பாத்தீங்கன்னு நினைச்சீங்கன்னா சுத்தி பாருங்க, ஹால்ல வந்துட்டு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோல வந்துட்டு நல்ல உங்களுக்கு வந்துட்டு சன்லைட்டோட வெளிச்சம் நல்லா அழகா இருக்கும். உங்களுக்கு காலையில சூரிய உதயம் ஆச்சுன்னா உங்களுக்கு நீட்டாட்டு உங்களுக்கு வந்துட்டு அவ்வளவு பிரகாசமாட்டு உங்களுக்கு வந்து வெளிச்சம் அவ்வளவு அழகா இருக்கும். சர்க்குலேஷனும் அழகான ஏர் சர்க்குலேஷனா கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஹால்ல ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்கனால நல்ல காற்றோட்டமாவும் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஹால்ல இருந்து லெப்ட்ல போகக்கூடிய டைம்ல நமக்கு வந்துட்டு ஒரு அழகான ஒரு கிச்சன். கிச்சன் பாத்தீங்கன்னா ஸ்மாலா இல்லாம அதுவுமே நல்ல ஒரு ஸ்பேஸ் தகுந்த கிச்சன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க இங்க ஒரு டைனிங் டேபிள் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்கேயுமே உங்களுக்கு வந்துட்டு ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்ட் வாஷ் மெட்டீரியலுமே பாரிவேர்ல தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிச்சன் மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி கபோர்டு ஒர்க்ஸ் வந்து நீட்டா அடிச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மாடுலர் கிச்சன் தான் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
உங்களுக்கு மாடலர் கிச்சன் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. கீழே பாத்தீங்கன்னா மெட்டீரியல் ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி அழகா கொடுத்துருக்கு. கிச்சன் கூட பாத்தீங்கன்னா காலையில லைட் போடக்கூடிய தேவையே இல்லை. சில ஏரியாக்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே அடைஞ்சு இருக்கும். வீட்டை சுத்தி ஒரு வெளிச்சம் இருக்காது. உங்களுக்கு நீங்க பேக் டோரை, கிச்சன்ல உள்ள பேக் டோரை திறந்து விட்டாலே போதுங்க, அவ்வளவு வெளிச்சம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல நாங்க பின்னாடி கிச்சனோட பின்னாடி நம்மளோட காம்பவுண்ட் வால்க்கு பின்னாடி தாங்க பார்க் இருக்கு. அந்த பார்க்ல குழந்தைகளை விளையாட விட்டுட்டு நீங்க இங்க இருந்து கூட கிச்சன்ல இருந்து கூட அவங்கள வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கலாம். அவ்வளவு அழகான பார்க் ஏரியாவும் பின்னாடி இருக்கு. நல்ல ஜிலு ஜிலுன்னு காத்தோடி இருக்கு.
உங்களுக்கு மீட்டருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹவுஸுக்குமே செப்பரேட் மீட்ரு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோட்ரு கனெக்ஷனுமே ரெண்டு வீட்டுக்குமே செப்பரேட் மோட்ரு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி அழகாட்டு வந்துட்டு உங்களுக்கு காம்பவுண்ட் வால் வந்துட்டு அழகா சுற்றியுமே கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளவு பாருங்க, கிட்டத்தட்ட வீட்டு சைட்ல இருந்து வீட்டோட உள் வால்ல இருந்து உங்களுக்கு காம்பவுண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை அடி கேப்பு, மூன்றரை அடி கேப் வந்து சுத்தியும் வந்துட்டு ஒரு மூன்றரை அடி கேப் வந்து விட்டுருக்காங்க. இதாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகக்கூடிய பாதை, உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் பாதை. அதுவும் செப்பரேட் ஆட்டு அழகாட்டு வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட்ல கேட் போட்டு அழகாட்டு கொடுத்துருக்காங்க. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீட்டை பார்ப்போம்.
பால்கனி பாத்தீங்கன்னா பால்கனி சுத்தியுமே உங்களுக்கு கிளாஸ் போட்டு அழகாட்டு ஒரு மாடர்ன் ஆட்டு அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. சுத்தி பாருங்க, எல்லாமே வீடு தான். அதுவும் ஃபுல் டிடிசிபி அப்ரூவ்டு உள்ளதுதான். நல்ல பீக்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இது. நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வரக்கூடிய ஹவுஸ். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வரக்கூடிய ஹவுஸுமே உங்களுக்கு டூ பிஹெச்கே தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நிலையும் கதவுமே டீ கூட்டு தாங்க. அது போக உள்ள உள்ள கதவுகள் வேற மற்ற கதவுகள் பெட்ரூம் கதவுகள் எல்லாமே ஆஹ் மலேசியன் மேக்ல பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே அழகாட்டு உங்களுக்கு வந்து டிவி யூனிட் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா வேற டிசைன், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல கொடுத்த மாதிரி இல்லாம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வேற ஒரு டிசைன்ல அழகா பண்ணியிருக்காங்க. அதே போல பால் சீலிங்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாத்தீங்கன்னா கிச்சன் கீழே உள்ள இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க மாதிரியே உங்களுக்கு ரொம்ப ஸ்பேசஸ் ஆகுதாங்க கிச்சன் இங்கேயுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அழகான வெளிச்சம் பேக்ல இருந்து வர்ற மாதிரி விண்டோ போட்டு அழகான வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அழகா விண்டோ ஃபெசிலிட்டிஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல காற்றோட்டமாகவும் இருக்கு. இங்கேயும் அதே போல உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் வந்து அழகா மேல பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ஸ்டோரேஜ் பண்றதுக்கு இதுவுமே மாடுலர் கிச்சன் தாங்க. அதே போல நீங்க அழகாட்டு ஒரு டைனிங் டேபிள் இதுல போட்டுக்கலாம். உங்களுக்கு வாஷிங் ஏரியாவும் அழகாட்டு ஒரு சின்னதாட்டு ஒரு வாஷிங் ஏரியா கொடுத்துருக்காங்க, ஹேண்ட் வாஷ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுவுமே பாரிவேருங்கிற ஒரு பிராண்டட் ஐட்டத்துல தாங்க உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே டூ பிஹெச் தான். இங்க ரெண்டு ரூம் கீழே சொன்ன மாதிரி அதே போலதாங்க ஒரு கிட்ஸ் ரூமும் ஒரு மெயின் இனி ஒரு ரூம், பெரியவங்க தங்குற மாதிரி இனி ஒரு ரூமும் இருக்கு. அதுவும் பத்துக்கு பதினாறு சைஸ்ல வித் அட்டாச் பாத்ரூமாவும் இருக்கு. இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாவும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். இல்ல ஒரு ஃபேமிலியில ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி. இப்போ அவங்க வந்துட்டு வீடு பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்துட்டு ரெண்டு வீடா இருக்கு, ரெண்டு வீடு தேவை, எங்களுக்கு வந்துட்டு நாலு பெட்ரூம். இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாட்டு இருக்கும். கீழே ஒரு ஃபேமிலி இருந்துக்கலாம், மேல ஒரு ஃபேமிலி இருந்திருக்கலாம். அழகான ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஏத்த மாதிரி ஒரு வீடு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்துட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, இல்ல நாங்க வந்து ரெண்டு பர்பஸ் தான் கொடுக்குறோம் அப்படிதான் நாங்க பாத்துட்டு இருக்கோம்னு சொன்னாலும் அந்த வீட்டுக்கு இது ஒரு பாசிபிளான ஒரு இது. குறைஞ்சது பாத்தீங்கன்னா மினிமம் நான் சொல்றது ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரேட்ல கூட நீங்க வாடகை கொடுத்தா கூட ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து உங்களுக்கு வந்து இருபதனாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து இன்கம் வரும்.
இந்த வீட்டோட கீ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிதான் காத்திருக்கு. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் கீ, ஒரு பொக்கிஷம் மாதிரி. பாருங்க, சுத்தி இயற்கை சூழ்ந்து இருக்கு. கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை காலத்துல கூட மழை காலத்துல கூட நீங்க பாத்துக்கலாம், தண்ணி எதுவுமே கெட்டாம தான் இருக்கு. அவ்வளவு அழகான ப்ராப்பர்ட்டி. இந்த சாவி உங்களுக்கு வேண்டி நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். யார் வேணாலும் வாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த வீ வீட்டுக்கு ஓனர் கேட்கிற விலை பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்கறாங்க. அதுவும் நெகோஷியபிள் பண்ணிக்கலாங்க. தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல முறையில பேசி முடிச்சு தரலாம்.